சபைக்கு தலைமை தாங்கும் கௌரவ உறுப்பினர் அவர்களே, இன்றைய நிலையில் கடந்த வாரத்தில் ஏற்பட்ட பேரிடர் அல்லது பேரனர்த்தத்தை பற்றி நாங்கள் சிந்திக்கின்றோம். உண்மையில் இந்த அனர்த்தம் காரணமாக 465 எங்களது மக்களின் உயிர் காவு கொள்ளப்பட்டிருக்கின்றது. 368 பேரை காணாமல் தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். அதைவிடவும் சொல்லப்போனால் 20 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் வீடுகளை இழந்திருக்கின்றார்கள். சிறார்களை பொறுத்தமட்டில் 1,75,000 சிறார்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். மட்டக்களப்பை பொறுத்தமட்டில் 12,446 குடும்பங்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. கிழக்கு மாகாணத்தை பொறுத்தமட்டிலும் 41,000க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. அதேவேளை மட்டக்களப்பை எடுத்துக்கொண்டால் மட்டக்களப்பில் 547 வீதிகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. அதே போன்று 24 பாலங்கள் உடைப்படுத்திருக்கின்றன. ஆகவே இந்த விடயங்களை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய அதேவேளை இந்த பேரிடர் காரணத்தால் மரணமடைந்த எமது உறவுகளுக்கு நாங்கள் இந்த இடத்தில் இறையடி சேர வேண்டும் என்று வேண்டுவதோடு அவர்களுக்கு அஞ்சலியை செலுத்திக் கொள்ளுகின்றேன். அடுத்ததாக இந்த காணாமல் ஆக்கப்பட்ட மக்கள் கூட இன்னும் மீண்டு வராத நிலையில் இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் இறையாசி கிடைக்க வேண்டும் என்றும் முடிந்தவரை அவர்கள் தப்பித்து வீடு வந்து சேர வேண்டும் என்றும் நாங்கள் பிரார்த்தித்துக் கொள்ளுகின்றோம். இந்த நேரத்தில் நாங்கள் நன்றியுள்ளவர்களாக இருக்க வேண்டும். இந்த பேரிடர் பணியில் தம்மை அர்ப்பணித்து செயல்படுகின்ற, அது அரசு தரப்பினராக இருக்கலாம், ஜனாதிபதியாக இருக்கலாம், அமைச்சர்களாக இருக்கலாம், பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், அல்லது வெளிநாடுகளிலிருந்து உதவிகளை எங்களுக்கு தருகின்ற நாடுகளாக இந்தியா உட்பட பல நாடுகள் உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றன. உள்நாட்டிலும் கூட பரோபகாரிகள் உதவிகளை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று தனிப்பட்டவர்கள் பல உதவிகளை செய்கின்றார்கள். இவர்களுக்கெல்லாம் நாங்கள் நன்றியுள்ளவர்களாக இருக்க வேண்டும். உண்மையில் அனர்த்தம் காரணமாக அவர்கள் மடிந்திருக்கின்றார்கள். நாங்கள் சூறாவளியை கண்டிருக்கின்றோம், சுனாமியை கண்டிருக்கின்றோம், மண் சரிவை கண்டிருக்கின்றோம், வெள்ளப்பெருக்கை கண்டிருக்கின்றோம். இவ்வாறு பல வழிகளில் எமது நாடு அனர்த்தத்தை சந்தித்திருக்கின்றது. இந்த இடத்தில் நாங்கள் முன் திட்டமிடலோடு செயல்பட வேண்டிய அவசியம் இருக்கின்றது. உண்மையில் மலையகத்தை பொறுத்தமட்டில் அங்கு வாழுகின்ற மக்கள் மரண பூமியில் வாழ்வது போன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு தடவையும் மண் சரிவுகள் ஏற்படும். இது முதல் தடவை அல்ல, பல தடவைகள் மண் சரிவுகள் ஏற்பட்டிருக்கின்றன. பல மக்கள் காணாமல் போயிருக்கின்றார்கள், இறந்திருக்கின்றார்கள். உண்மையில் இந்த மக்களை பொறுத்த மட்டில் உண்மையில் அந்த மக்களுக்கு நிரந்தரமான ஒரு பாதுகாப்பு வேண்டும். மண் சரிவு என்பது இந்த அரசாங்கத்தில் மட்டும் வரவில்லை, கடந்த காலத்திலும் மண் சரிவு வந்திருக்கின்றது. ஆகவே இந்த இடத்தில் அந்த மக்கள் நிரந்தரமான பாதுகாப்புடன் வாழக்கூடிய இடங்களில் குடியேற்றப்பட வேண்டும். பயந்து கொண்டு அவர்கள் வாழ்வது என்பது ஒவ்வொரு நாளும் செத்து மடிவது போன்ற ஒரு நிலைமையாக இருக்கும். அதனையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதேவேளை இந்த சந்தர்ப்பத்தில் உண்மையில் ஜனாதிபதி கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கின்றார். அவருடைய கண்களை பார்க்கின்ற போது தெரிகின்றது, உறக்கம் இல்லாமல் உழைத்துக் கொண்டிருக்கின்றார். ஆகவே நாங்கள் இந்த இடத்தில் இதனை ஒரு அரசியலாக பார்க்காமல் எங்களுடைய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள், எங்களுடைய நாட்டு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள், அவர்களுக்கு நாங்கள் இயன்றவரை உதவி செய்வதற்குரிய ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் உழைத்துக் கொண்டிருக்கின்றவர்களை நாங்கள் படுமோசமாக விமர்சனம் செய்வதென்பது மனிதாபிமானத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு வேலையாக இருக்கும் என்பதை நாங்கள் உணர்கின்றோம். அதேவேளை மட்டக்களப்பை பொறுத்தமட்டில் சில விடயங்களை சொல்ல வேண்டும். மட்டக்களப்பில் படுவான்கரை பிரதேசத்தில் இப்போது யானைகளின் நடமாட்டம் அதிகமாக காணப்படுகின்றது. அதேவேளை அங்கு மின்சாரம் தடைப்பட்டிருக்கின்றது. மின்சாரம் தடைப்பட்டிருக்கின்றபடியால் அந்த இருள் வேளையில் யானைகளின் தாக்கம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றபடியால் இப்போது பாவற்கொடிச்சேனை, பன்சேனை, கொத்தியாவிலை, கண்ணங்குடா மற்றும் புல்லுமலை, அதே போன்று இங்கே தாந்தாமலை, பட்டிப்பளை டிவிஷன், வாகரை டிவிஷன் போன்ற பகுதிகளில் இந்த யானை நடமாட்டம் இருப்பதாக சொல்லுகின்றார்கள். எனவே அந்த பகுதிகளுக்கு போரதீவு பற்றிலும் கூட யானை நடமாட்டம் இருக்கின்றது, ஏறாவூர் பற்று. ஆகவே மின்சாரத்தை மிக விரைவாக கொடுக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், யானையாலும் தாக்கப்படக்கூடிய நிலைமை இருக்கின்றபடியால் அதனை செய்ய வேண்டும் என்று இந்த இடத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். மீனவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள், விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே போன்று இந்த முச்சக்கர ஓட்டுநர்கள், அதாவது ஓட்டோ சாரதிகளும் கூட இந்த வெள்ளத்தால் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த மக்களுக்குரிய நிவாரணம் உரிய காலத்தில் கிடைக்க வேண்டும். நான் மட்டக்களப்பு அரசாங்க அதிபரோடு தொடர்பு கொண்ட போது அவர் சொன்னார், அநேகமாக நிவாரணத்துக்குரிய நிதியம் வந்துவிட்டது, மிக விரைவாக நீங்கள் உங்களுடைய பட்டியல்களை எடுத்துக்கொண்டு வந்தால் நிவாரணத்தை கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்று ஜி.ஏ. அருள்ராஜ் அவர்கள் சொன்னார். அதே போன்றுதான் பிரதேச செயலாளர்களை தொடர்பு கொண்ட போதும் அவர்களுக்குரிய நிதியும் கிடைத்துவிட்டது என்ற செய்தியை சொன்னார்கள். ஆகவே துரிதமாக செயல்பட்டு இந்த மக்களுக்கு உரிய நிவாரணங்களை வழங்குவதற்காக நீங்கள் செயற்படுவதையிட்டு நாங்கள் உண்மையில் பாராட்டுகின்றோம். இந்த மண் சரிவு ஏற்பட்ட மரணத்தை நாங்கள் உண்மையில் ஒரு இயற்கை மரணமாக, அதாவது இயற்கையின் சீற்றத்தால் ஏற்பட்ட ஒரு மரணங்களாகவே நாங்கள் கருதுகின்றோம். ஆகவே இந்த விடயத்தையும் நான் சொல்லிக் கொள்வதோடு இந்த வேற்றுச்சேனை, பிரம்படித்தீவு போன்ற இடங்களில் வெள்ளங்கள் ஏற்படுகின்ற போது அந்த கிராமம் முழுமையாக அமிழ்ந்து கிடக்கின்றது. எனவே அந்த இடங்களில் இந்த வெள்ள பாதுகாப்புக்காக அல்லது அவர்கள் பாதிக்கப்படாமல் இருப்பதற்காக அந்த இடங்களில் உண்மையில் ஒரு 2 மாடி கட்டடங்களை அமைத்துக் கொடுக்க வேண்டிய விடயம் இருக்கின்றது. நாங்கள் அபிவிருத்தி கூட்டத்திலும் கூட இந்த விடயத்தை சிபாரிசு செய்திருந்தோம். வேற்றுச்சேனை என்பது முழுக்க முழுக்க ஒரு தாழ்நிலம். அந்த இடத்தில் ஒரு 2 மாடி கட்டடம் இல்லை, ஏழை விவசாயிகள் வாழுகின்ற இடம். ஆகவே அந்த இடத்தில் ஒரு 2 மாடி கட்டடம் வேண்டும். அதே போன்றுதான் பிரம்படித்தீவு, அதுவும் ஒரு அக்கறையில் இருக்கின்ற பகுதி. அந்த மக்கள் அவ்வளவு பேரும் அக்கறைப்பட்டு வந்து வேறு இடத்தில் குடியேற வேண்டிய நிலைமை இருக்கின்றபடியால் அந்த இடத்திலும் ஒரு 2 மாடி கட்டடம் அமைக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அதே போன்றுதான் பாதிக்கப்பட்டிருக்கின்ற எங்களுடைய விவசாயத்துறை, மீன்பிடித்துறை, அதே போன்று அடுத்ததாக சொல்லக்கூடியது இந்த அன்றாட கூலிகள் அவர்கள் தங்களுடைய தொழிலை இழந்து தவிர்க்கின்றார்கள். எனவே அவர்களுக்குரிய நிவாரணங்களை மிக வேகமாக செய்ய வேண்டும். இந்த விடயத்தில் நான் நினைக்கின்றேன், ஊழல் மோசடிகள் இல்லாமல் நேர்த்தியாக நீங்கள் செய்வீர்கள் என்று நாங்கள் நினைக்கின்றோம். உண்மையில் கடந்த காலத்தில் பாதிக்கப்பட்ட கரடியனாறு பண்ணை, அதே போன்று சத்துருக்கொண்டான் பண்ணை போன்றவை கடந்த காலத்தில் யுத்தத்தால் பாதிக்கப்பட்டவை. இவை மீள கட்டி அமைக்கின்ற போது அநேகமானவர்களுக்கு தொழில் வாய்ப்புகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உண்மையில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் தொழிற்சாலைகள் மிக குறைவாக காணப்படுகின்றன. கிட்டத்தட்ட 96% தொழிற்சாலைகள் வடக்கு கிழக்குக்கு அப்பால் காணப்படுகின்றன.
ගරු මන්ත්‍රීතුමාට තව විනාඩි 2 කාලයක්.
நன்றி. ஆகவே இந்த இடத்தில் தொழிற்சாலைகள் என்பது மிக அவசியமாக இருக்கின்றது. வடக்கு கிழக்கு தவிர்த்த ஏனைய பகுதிகளில் 96% தொழிற்சாலைகள் இருக்கின்றன. அதிலும் அம்பாறை மாவட்டத்தில் ஓரளவுக்கு தொழிற்சாலைகள் இருந்தாலும் ஏனைய மாவட்டங்களில் அந்த தொழிற்சாலைகள் மிக குறைவாக காணப்படுகின்றன. எனவே இந்த தொழிற்சாலைகளை கட்டி எழுப்புவதன் மூலமாகவும், அதே போன்று இப்போது ஒரு பெரிய ஒரு பிரச்சனை இருக்கின்றது. அதாவது மட்டக்களப்பை பொறுத்தமட்டில் படுவான் எழுவான் என்ற ஒரு நில வேறுபாடுகள் காணப்படுகின்றன. இவற்றுக்கிடையே இந்த பாலங்கள் இல்லாத காரணத்தினால் தோணிகளில் படகுகளில் பயணிக்கின்ற மக்கள் அநேகமாக உயிராபத்தை சந்திக்கின்றார்கள். இந்த வெள்ளப்பெருக்கின் போதும் அந்த நிலைமைகள் காணப்பட்டன. எனவே அவற்றிற்கு பாலம் அமைக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. இதைவிட நான் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விடயம் என்னவென்றால், மட்டக்களப்பில் வெள்ளப்பெருக்கில் இருந்து தப்பித்துக் கொள்வதாக இருந்தால் இந்த முந்தனை ஆற்று திட்டத்தை அபிவிருத்தி செய்து உறுகாமம் கித்துள் குளங்களை இணைக்கின்ற போது மேலதிகமான வெள்ளப்பெருக்கை தடுப்பதற்கும் பயிற்சிகையை விருத்தி செய்வதற்கும் வாய்ப்பு இருக்கின்றது. இதைவிட கண்டியனாறு, அடைச்சகல் குளம் போன்ற குளங்களை பெருப்பித்து அணைக்கட்டுகளை உயர்த்துவதன் மூலமாக வெள்ளப்பெருக்கிலிருந்து மக்களை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய வழி ஏற்படும். எனவே அந்த செயல்பாடுகளிலும் இறங்க வேண்டும் என்ற விடயத்தை நான் உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். குறிப்பாக சொல்லுவது, மீண்டும் சொல்லுகிறேன், மலையக மக்கள் மரண பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு முறையும் வெள்ளம் ஏற்படுகின்ற போது, மழை ஏற்படுகின்ற போது மண் சரிவு ஏற்பட்டு அவர்களுடைய உயிர் காவு கொள்ளப்படுகின்றது. உண்மையில் அந்த மக்களை பொறுத்த மட்டில் குனிந்து குனிந்து கொழுந்தெடுத்து நாடு நிமிர்ந்து நிற்பதற்காக பாடுபடுகின்றார்கள். ஆனால் நாடு நிமிர விடாமல் ஊழல்வாதிகள் அதனை தடுத்து வருகின்றார்கள். அந்த மக்களுக்கு உண்மையில் நிரந்தரமான பாதுகாப்பு இடத்தை ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் இந்த அரசாங்கம் தக்க முடிவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதையும் கூறிக்கொண்டு, வாய்க்குள் இருக்கின்ற வரை வார்த்தைகள் எங்களுக்கு சொந்தமானது. வார்த்தைகளை வெளியில் கொட்டிவிட்டால் வார்த்தைகளின் சொந்தக்காரர்களாக நாங்கள் மாறுகின்றோம். ஆகவே இந்த உயரிய சபையில் தேவையற்ற கருத்துகள் அல்லது தேவையற்ற சொற்கள், அநாகரிகமான சொற்களை தவிர்த்து இந்த உயரிய சபையை உயரிய சபையாக கொண்டு செல்வதற்கு உதவ வேண்டும். சகலரும் அதில் பொறுப்புடன் செயற்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இன்னும் சொல்லக்கூடியதாக இருந்தால், இன்று எங்களுடைய நிதி அமைச்சு, பொருளாதார அபிவிருத்தி அமைச்சை பற்றி குறிப்பிடுகின்றோம்.
අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා, කාලය අවසන් ඔබතුමාට.
இதுடன் நிறைவு செய்கின்றேன். ஆகவே இந்த பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு, நிதி அமைச்சு என்பன தயவு செய்து யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு உரிய அபிவிருத்திகளை, நிலையான அபிவிருத்திகள், ஊழல் மோசடிகளற்ற நிலையான அபிவிருத்திகளை செய்வதற்கு உதவ வேண்டும் என்று கேட்டு எனது உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி.